இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்? எனக்கிட்ட புதுக்குடியில் கனடா இல்லை, தேக்கங்காடு. தேக்கங்காடு போயிட்டு பாருங்க,
என்ன குளம்ப்பா
இதில் இருக்கும் பாருங்க.
இதுல என்ன இருக்கு சொல்லுங்க அப்பா?
இது நினைவு.
நினைவு உதவி என்று போட்டிருக்காங்க.
ம்
ராணுவ வெட்டி நினைவு உதவி. அங்க பாத்தீங்களா அப்பா?
ம் நினைவு அந்த நல்லா இருக்கு.
ம்
நான் இப்போ குளத்து கடல் மாதிரி இருக்கேன்.
ம் குளம் எல்லா தாமரையும் இருக்கப்பா. அதுக்கு
இந்த பாலம் என்ன பாலம் ஒன்று ஞாபகம் இருக்குதா மக்களே? இதுதான் வட்டுவால் பாலம். ஒரு காலத்துல இந்த பாலத்துக்குள்ளால எல்லாம் வந்திருக்கிறோம், வந்திருப்பீங்க. இது நானும் வந்திருக்கிறேன்.
வந்திருக்கிறோம்.
இதுக்குள்ள பாருங்க மீன் பிடிக்கிறாங்க. இந்த மீன் பிடிக்கிற நேரம் இதுக்குள்ள சில வேளை நகைகளும் சிக்கலாம். ஓ, மோதிரங்கள், செயின்கள், நம்மள சனத்துற மோதிரங்கள், செயின்கள் எல்லாம் சிக்கலாம் இதுக்குள்ள. எவ்வளவு பேர் இந்த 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 பாலத்துக்குள்ள எவ்வளவு பேர் செத்தவங்க தெரியுமா கைனி?
ம்
ம் பீச் வேலையெல்லாம் வீசுறாங்க. என்ன நல்லா இருக்குல்ல?
இப்ப மீன் பிடிக்கிறாங்க.
ஆ, இப்ப மீன் பிடிக்கிறாங்க.
இப்ப மீன் பிடிக்கிறாங்க. அது கொக்கா நான் கொக்கு எப்படி இருக்குது? பெருசு சரியான பெருசு.
அப்படியே தொடுவ போய் அப்படியே கடலோட சேர்ந்து
கடலோட சேர்ந்து
முன்னத்தி வாங்க இதெல்லாம் பார்க்கலாம்.
பார்க்கலாம். நல்லா இருக்கு. ஆனா ஆனா நல்லா இருக்கு. புலி காத்தாடி புலி
காலத்துல எப்படி இருந்த இடம் இது,
எப்படி இருந்தாங்க?
எப்படி இருந்த இடம் எப்படி இருக்குன்னா எப்படி இருந்துச்சு, ஏதோ இருந்துச்சு. அது ஒரு காலம், அழகிய காலம்.
ம் உண்மையாவா?
ம் தீவு ரவுண்ட போட்டுக்கு வந்துட்டேன். முல்லைத்தீவு பொடியனை பார்க்கறதுக்கு வந்திருக்கேன். முல்லைத்தீவு பொடியன் கவி கவி ஏற கூட்டின்னு போகிறோம். பார்ப்போம். பிஓசிக்கு முன்னுக்கு நிற்கிறார். பிஓசிக்கு முன்னுக்கு நிற்கிறேன் பீப்புள்ஸ் ரைட், பீப்புள்ஸ் பேங்க்குக்கு முன்னுக்கு நிற்கிறேன்னு சொன்னவர். பார்ப்போம். கவியை கூட்டின்னு போய் தான் இங்கே நல்ல சாப்பாடு கடை தான் பார்த்து போகணும். பார்ப்போம். மஞ்சள் கலராக சொன்னு நிற்கிது, ஆனால் கவியை காணல. முல்லைத்தீவு மண் எப்படி இருக்குது?
நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்?
நாங்கள் முல்லைத்தீவுக்கு வந்திருக்கோம் சாப்பிட.
ஏன் வந்திருக்கோம்? நாங்கள் இப்போ முல்லைத்தீவுக்கு வந்தது என்னென்னா கச்சேரிக்கு வந்தோம்.
என்ன ம்
கச்சேரியில் எங்களோட நம்பர் பிளேட் எடுக்க வந்தோம். நம்பர் பிளேட் எங்களோட கவி அண்ணன் தான் கூட்டின்னு போக போகிறேன். வாங்க கவி, சாப்பிட்டீங்களா? சாப்பிடுவோமா? நல்ல சாப்பாடு கடை எங்கே இருக்குது?
இங்கே நல்ல சாப்பாடு கடை இல்லை, அங்கெல்லாம் போகணும்.
என்ன சொல்கிறீங்க? சரி ஏறுங்க. பைக்கில் வந்தீங்க?
ஓ அம்மா நாய்க்கில் தான் நான் சாப்பாடு கடை வந்தாலும் சரி இல்லை போவேன்.
ஆ கிள்ளை அங்கே முல்லைத்தீவு பொடினே சொல்கிறான். இங்கே சாப்பாட்டு கடை நல்ல கடை இல்லையேன்றான்.
அப்புறம் நாங்கள் திருப்பி கிளம்பி தான் போகணும்.
அப்போ திருப்பி கிள்ளச்சி தான் போகணும் போல் சாப்பிட்றதுக்கு.
அதுதான்
ரைட், நாங்கள் இப்போ வந்த என்னத்துக்கு கைனி?
கச்சேரிக்கு வந்து நாங்கள் நம்பர் பிளேட் எடுக்கிறதுக்கு வாங்க
ரைட், நாங்கள் இப்போ நம்பர் பிளேட் எடுத்துட்டு சாப்பிட்டுட்டு போவோம்.
சாப்பிட்டு போவோம். சில பேர் நினைப்பாங்க ஒரே அங்கே இங்கே போகிறாங்கன்னா நாங்கள் அதுகளுக்கு தான் வருவோம்.
ரைட்டு கவி ஹாய் சொல்லுங்க. PKR ஃபேமிலியை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. சொல்லுங்க.
எனக்கு அது சப்சிடி சொல்ல வர.
அப்ப சொல்லாதீங்க. PKR ஃபேமிலிக்கு பெல் பட்டன் அமுக்குங்க. முல்லைத்தீவு பிரதேச சபை கச்சேரி என்ன எவ்வளோ வடியா இருக்குங்களா? எப்படி இருக்கு கச்சேரி? உண்மைதான். அப்படி அந்த பெரிய பெரிய கோட்டைகள் மாதிரி இருக்கு, நீட்டாக இருக்கு. வாகனம் பார்க்கிங்களா நீட்டாக அடிச்சேனடா.
நாங்கள் கதைக்கணும் இன்றைக்கு.
இப்போ தண் கவி சொல்லிச்சுது தண்ணீர் ரூட்டில் நல்ல சாப்பாடா சாப்ப தண்ணீர் ரூட்டாங்க இதில் இருக்குது முல்லைத்தீவு தண்ணீர் ரூட்டில் என்னை கூட்டிகிட்டு போகுது.
எங்க? ஆ ஆ
இன்றைக்கு ஃபுல்லாக சொல்லியிருக்கு, நீங்கள் கனகாலத்துக்கு பிறகு முல்லைத்தீவு வந்துருக்கீங்க, இந்த செலவில் தான் சாப்பிடுவோம்.
ஆ
ஒத்த கால்லே நின்னான்.
உண்மையாவோ?
ஏன்னா வயசா கவி எப்படி நின்னா? ஒத்த காலில் நின்னால தண்டை செலவு தான், ஒரு ரூபா காசு நீங்கள் செலவழிக்க கூடாது.
இதெல்லாம் கட் பண்ணுங்க.
ஓகே, நாங்கள் போய் இவன் சாப்பிட போகிறோம்.
ஆ
வெக்கப்படுற இந்த மனசு
அப்ப நீங்க கையெடுங்க, ஏன்னாப்பா வெக்கப்படாம. ஓகே சாப்பிடுவோம்.
வடிவா சாப்பிட்டுட்டு அப்படியே கவிர வயலையும் போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஆ வயல் இருக்கா?
என்ன கவி சாப்பாடை கட்டி கொடுத்துருக்கு? ஆ எடுங்க, தூரமா?
நெடுங்க
ஐயோ, அப்ப நீங்க மட்டும் போய் பாருங்க.
நெடுங்க நெடுங்கடி. ம் சாப்பிடுவோம்.
நாங்கள் இப்போ முல்லைத்தீவில் சாப்பிட வந்த இடம் தண்ணீர் ஊற்று. தண்ணீர் ஊற்று பெட்ரோல் செட்டுக்கு முன்னுக்குள்ள தாஜ் ஹோட்டலுக்கு சாப்பிட வந்திருக்கேன். பார்ப்போம் சாப்பாடு எப்படி இருக்கடா பார்ப்போம். உள்ளே போய் பார்ப்போம். அம்மா பிள்ளையும் என்ன செய்கிறாங்க?
அம்மா பிள்ளையும் வாரினாம் சாப்பாட்டுக்கு. முஸ்லீம் கடையில் நல்லா இருக்கும் சாப்பாடு.
அப்ப இதாங்க முன்ன என்ன வேணும் உனக்கு?
என்ன வேணுமையா? விளையாட்டு சாமான். ரைட், நாங்கள் உள்ளே போய் சாப்பாடு என்னென்ன வேணுமென்றதை பார்ப்போம். என்னென்ன சாப்பாடு இருக்குன்றதை பார்த்து சாப்பிடுவோம். கடையே ஏசி ரூம். ம் ஏசி ரூமுக்கு வந்துருக்கோம். ஆ போன முறை வந்து இதில் இல்லை இருந்தோம். ஆ ஆ சரி, அவன் அதில் ரைட். தாஜ் ஹோட்டலுக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு? பிரியாணி, பீஃப் பிரியாணி. நாங்கள் மூணு பேர் சாப்பிட்றதுக்கு ஃபுல் ரைஸ், மிக்ஸ் ரைஸ் சொல்லியிருக்கோம். முழுசாக இல்லை. நானும் கவியும், கவியை காட்டுங்க, கவி தம்பியை கவியும் பைசனும் சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்க, படுத்துக்கிறேன் குழப்படி குழப்படி. ரைட், சாப்பிட்டுட்டு தாஜ் ஹோட்டல் சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சாப்பாடு நல்லா இருந்தால் கவிக்கு ஒன்றும் செய்ய மாட்டோம். சாப்பாடு இல்லாட்டி கவி அடி வாங்குவேன். ரைட், ஓகே, சாப்பிட்டு சொல்கிறோம். ரைட், கயனிக்கு சொன்னால் பீஃப் பிரியாணி வந்துட்டு பீஃப் பிரியாணியில் என்னென்ன வச்சுருக்காங்கன்னு பார்ப்போம்.
என்னன்னு சொல்லுங்க பாப்பா.
பிரியாணி வச்சிருக்கு, முட்டை வச்சிருக்கு. இது என்னது? உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்குல வாழைக்கையா இது?
அப்போ வாழைக்காய் என்ன? அது அது உருளைக்கிழங்கு.
ம்
இது பீஃப். சரி, இது இது பீஃப், இது சம்பல்.
அது சாம்பல், அது வெங்காயம்.
நீங்கள் வெங்காயம் வச்சிருக்கு, முட்டையும் வச்சிருக்கு. ரைட், நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறீங்களா எப்படி இருக்குண்டு?
ஓகே.
எங்களுக்கு என்ன, நாங்கள் ரைஸ் ஆர்டர் பண்ணால் என்ன ரைஸ் வரல, வந்தோன்னா நாங்கள் ரைஸை சாப்பிடுவோம். இவங்க அதை சாப்பிட போகிறாங்க, அம்மா பிள்ளையும். சாப்பிட்டு நல்லா இருந்தால் சொல்லுங்கள். ஓம.
உருளைக்கிழங்கு கடிக்க உடைக்குது.
ஆனால் அந்த வாழைக்காய் இது தொக்கு நல்லா இருக்குது. அண்ணா ஒரு பெப்சி மெகா ஒன்று தாங்க. மாமாக்கு இல்லை சொல்லுங்கய்யா, மாமாக்கு இல்லை சொல்லுங்கள். ரைட், நாங்கள் சாப்பிட்டுட்டு ரிசல்ட்ஸை சொல்கிறோம். எங்களுக்கு பிளேட்டெல்லாம் வந்துட்டு சாப்பாடு மட்டும் வரலை. இங்கே பாருங்க, எங்களுக்கு தராமல் அம்மா பிள்ளையும் சாப்பிட்றாங்க. பார்ப்போம், வருமா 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 வருமாண்டா வரவே இல்லை. தான் நானும் காலம் வெயிட்டிங்லேயே இருக்கிறது. களத்தில் இறங்கிட்டு வாரான் பொறுங்க, சாப்பாட்டோட வரான் பொடிகளுக்கு. இங்கே சாப்பாடு வருமா சாப்பாடு வருமா சாப்பாடு வருமா? ஆக்களை காணவே இல்லை.
பசிக்குது. ஓ கெதியா வர சொல்லுங்க. ரைட் ஓகே சொல்லியாச்சு, கெதியா வரும். அதில் சாப்பாடு போடுற இடத்துல வந்துட்டேன். சாப்பாடு போட்டு கொண்டிருக்கேன். அது எங்களுக்கு தான் போடுறாரு போல இருக்குது. ரைட் பார்ப்போம், எங்களுக்கு தான் போடுறாங்க. ரைட் உள்ளால காய்ச்சிட்டு வந்துட்டேன். உள்ளால காய்ச்சிட்டு வந்தா சாப்பாடு இப்போ வரும் பாருங்க. இங்கே காணையில் வாரண்டவர். ஓ ஓ சோம பசி வருது வருது வரும் வரும் இப்போ வரும் வரும் இப்போ வரும் இப்போ வரும். வெயிட் பண்ணுங்க. வந்துட்டு வருமா எங்களுக்கு பொருள் வந்துட்டு. ரைட் மிக்ஸ் ரைஸும் வந்துட்டு. கவி போடு போட்டு சார். ரெண்டு சம்பளம் நன்றி. நாங்கள் ரைஸுக்கு சம்பல் கட்டம் தந்திருக்கேன். மூன்று முட்டை இருந்தாங்க, அவிச்ச முட்டை என்ன பொடியல். ரைட் ஓகே நன்றி ப்ரோ. வாடியா பாருங்க சாப்பிடுங்க. இவா கேப்பா கொடுக்காதீங்க, கைனி கேக்கும் கொடுக்காதீங்க சரியா? வாடியா சாப்பிடுங்க. கைனி உங்களுக்கு இல்லை. ரைட் ஓகே நாங்கள் பிரியாணியை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். நானா பிரியாணி நல்லா இருக்குமா? Right okay. இப்போதைக்கு கதைக்கவே இயலாது. சாப்பிடுவோம் முதல்ல. என்ன பைசான் சாப்பிட்டுக்கா. முட்டை எடு, முட்டை எடுத்து சாப்பிடு. இருக்கிற பசிக்கு முதல்ல சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு மிச்சத்தை கதைக்கிறோம் சரியா கைனி? ஓகே பைசான் ரைஸ் எப்படி இருந்துச்சு தம்பி? ஓகேடா ரைஸ் ஓகே இல்லை? ஃபுல் ரைஸ் எடுத்தால் நாங்கள் மூணு பேர் சாப்பிட்டோம். மூணு பேர் சாப்பிட்டு உழவு மிச்சம். ஓ அதை பாஸ் பண்ணிட்டாங்க. ஒரு rice full rice mix rice உண்டு, ஒரு பீஃப் பிரியாணி, ஒரு பெப்சி சோடா. எவ்வளோ வந்திருக்கு? மூவாயிரத்தி நானூறுரூவா தான். பரவாயில்ல லாபம். அம்மா பிள்ளையும் கை கழுவுறினோம். எப்படி இருந்த ஐயா ரைஸ்? சூப்பராக இருந்துச்சு. வாயை பாருங்க, ஒரு ராய சூப்பராக இருந்துச்சு. ரைட் ஓகே சாப்பிட்டோம். சொல்லுங்க ரித்திக். நாங்கள் ஆ ஆ
ஆ எங்க போக போறீங்க?
எங்கே போகிறோம்?
அம்மாவிட்ட. அவருக்கு ஒரே அம்மாவட்டியாப்பா.
அம்மா உடம்பு உடம்பு
அம்மாவோட அம்மாவோட தான்.
ரைட் இங்கே இது விற்கிறாங்க, கேட்போம் என்ன.
கேளுங்க.
அண்ணா எவ்வளோ இந்த ரெண்டு அடுப்பு?
ரெண்டு அடுப்பு என்ன விலை?
இந்த இது எவ்வளவு? ஒம்பதாயிரம் ரூபா. நார்மல் அடுப்பு இல்லையா, மாவுள் இல்லாமல்? எவ்வளவு காட்டுங்க. வாங்க, எங்களோட வீட்டை அடுப்பு இல்லை தானே, ஒரு அடு ஒரே ஒரு அடுப்பு தான் இருக்குது.
ஓ அடுப்பில் என்னப்பா ஒரு அடுப்பு இருக்கு.
வாங்க அப்படியே வந்த வேலையாக அவருக்கு அடுப்பையும் உண்டா பார்த்துட்டு போயிடுவோம். என்ன ஓகே அடுப்போம் வாங்க.
ஓகே ஓகே. ஓ அடுப்பு பார்க்குறேன். அடுப்பு ஆ இதான் நாலாயிரம் ரூபா.
இது இல்லை, இது எனர்ஜி சேவரா.
இது நாலாயிரத்தி ஐநூறு
எனர்ஜி சேவரண்டா கேஸ் கொஞ்சம் பாவிக்குமா,
ஆ ஆ
குறைய பாவி.
குறைய பாவிக்குமா.
குறை
இதை எவ்வளோ சொல்கிறீங்கன்னா ஐயாயிரத்தி
இது ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இப்போ ஒப்பர் போகுது ஐயாயிரத்தி எண்ணூறு
ஏழாயிரத்தி எண்ணூறுரூவா விற்றது. இப்போ ஆஃபருக்காக ஐயாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு விற்கிறாங்க,
எண்ணூறு.
ஆ ஓகே.
எண்ணூறுக்கு கொடுக்குறாங்க.
அப்போ
அதே மாதிரி இது ஆறாயிரத்தி நான் ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா விற்றது.
இது வந்துட்டு ஆறாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா. ஓ
ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா விற்றது நாலாயிரத்தி அஞ்சூறுரூவாய்க்கு தரோம்.
ஐநூறுரூவா. இது எனர்ஜி சேவிங் பேர்னர் இல்லை, கேஸ் கொஞ்சம் கூட தான் பாவி.
ஆ கேஷ் கொஞ்சம் கூட தான் பாருங்க.
கூட
இது வாரண்டி இல்லை, அது வாரண்டி வரும்.
மா மாவுல எவ்வளவு?
மாபிள் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி இரநூறுவா,
வடிவா இருக்கு.
ஒம்பதாயிரத்தி எட்நூறுரூவா. குறை அதுக்கு ஒரு டிஸ்கவுண்ட்ஸ் இல்லையா?
ஒன்பதாயிரம் ரூபா போல. அது பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா விற்றது.
இதற்கா இது எப்படிங்கண்ணா?
ஆ ஒன்பதாயிரம் ரூபா ரெண்டு வருஷம் வாரண்டியா?
ஒம்பதாயிரம் ரெண்டு வருஷம் ஒரு வண்டி குறைச்சி தர மாட்டீங்களா?
மேக்ஸிமம் ஹோல்சேல் விலை தானே.
இல்லை, மனசு வச்சு தரலாம். நீங்கள் நாங்கள் கிளிநொச்சியிலேருந்து வந்திருக்கோம் சரியா?
குறைச்சி தரலாம். நாங்கள் கிளிநொச்சியில இருந்து வாரோம்.
வேறு ஒரு அலுவலாக வந்தால் உங்களோட அந்த கடையை பார்த்து நீங்கள் வெயிலுக்கு நிற்கிறத பார்த்து கவலையாக இருந்துச்சு.
ஆ
சரி என்ன கஷ்டப்படுறதுன்னு வந்தோம். நீங்களும் சரி வந்துட்டாங்களே, நம்மளை பார்த்து வந்துட்டாங்களேன்ட்டு கொஞ்சம் குறைச்சி குறைச்சி தந்தீங்கன்னா
ஓ குறைச்சி
எடுங்க
எங்களுக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தருவீங்களா?
எடுங்க.
ரைட், ஓகே.
ரைட். அவ குறைச்தான் போடுறாரா?
அண்ணன் மனசுல குறைச்சி தருவேன் நினைக்கிறேன்.
ம்
ஓகே, எடுத்துகிட்டு போ.
வேற என்ன எடுக்கணும்
அது மட்டும் தானே?
பாருங்க, உள்ளுக்கு வேறு சாமான்
ரைட், ஒன்றுமே வேணாம்.
இப்ப வந்தா எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போ.
எல்லாம் வீட்டுக்குரிய தேவையான சாமான்கள் தான்.
எந்த இடம் நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க?
நாங்கள் காத்தான்குடி காத்தாங்குடியிலேருந்து
காத்தாங்குடியிலேருந்து இங்கே கடை போட்டீங்க. வாடகையான கடை?
வாடகை.
ரைட், சந்தோஷமாக உங்களுக்கு நல்லபடியாக தொழில் நடக்கணும் கடவுளை நாங்கள் பிரார்த்திக்கிறோம்.
ம்
எங்களுக்கு இதை மட்டும் அந்த கேஷ் மட்டும் தாங்க.
ஓகே அப்படி.
சரி, இதே என்ன சும்மா டம்மி கேமராவாண்ணே?
ஓ தனி கேமரா
ரைட், ஓகே.
பாக்ஸில் போட்டு தரணுன்னு
ரைட், ஓ பாக்ஸில் ஓகே.
நான் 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 என்ன கேட்டீங்க? நீங்க வேண்டி தாரீங்களா? ஆ வேண்டி தாங்க. எவ்வளவு இது? கடைக்காரர்கிட்ட கேளுங்க. நீங்க எவ்வளவு உண்டு?
அது தேவையில்லை.
ரைட்,
ஆ குறைச்சா?
வாரண்டி கார்டு நீங்கள் எவ்வளோ காலம் இருப்பீங்க இங்கே?
நான் இந்த பக்கத்தில் கஷ்டப்பட்டுருவேன்.
இருப்பீங்களா? இருப்பீங்கன்னா சரி, இப்போ இருக்க மாட்டாட்டி சும்மா தான். என்ன உங்களுக்கு அதை அந்த அடுப்பை நான் எட்டாயிரத்தி எண்ணூறுரூவாய்க்கு தந்திருக்கேன். வாகனத்தில் ஏற்றிட்டோம். நாங்கள் வெளிக்கிட போகிறோம். ரைட், மற்ற என்னென்ன அலுவல்கள்ன்றதை போய் பார்த்துட்டு நம்ம பிளேட் எடுக்க வந்தோம். ஏன்னா நம்ம பிளேட் எடுக்கலை, நம்ம பிளேட் அந்த ஸ்டிக்கர் எடுக்கலைன்னு சொல்லி தரையில் நாங்கள் ஸ்டிக்கரையும் எடுத்துகிட்டு எடுக்கிறதுக்கு ஆட்களை அனுப்பிட்டோம். எடுத்துகிட்டு வந்தோடனே நாங்கள் நம்ம பிளேட் எடுத்துகிட்டு போயிடுவோம். ரைட், வாங்க போகலாம். முல்லைத்தீவு மண் எப்படி இருக்கு?
பார்க் பார்த்துருக்கான் ரித்திக். இன்றைக்கு முல்லைத்தீவு பீச் பார்க் பார்க்க போகிறான்.
ம்
சிங்களாக்கள் சாப்பிட்டு கொண்டிருக்காங்க. சிங்களாக்கள்கிட்ட சாப்பாடு நல்லா இருக்கும். ரித்திகை காட்டி பிச்சை எடுத்து பார்ப்போம், தாராங்கன்னு பார்ப்போம்.
இப்பதான் சாப்பிட்டு வந்தீங்க.
அம்மா இல்லை, சிங்களாக்கள்கிட்ட சாப்பாடு வேறு லெவல் சாப்பாடு இருக்கும், சாப்பிட்டு பார்ப்போம். Hello, how are you do you கேளுங்கய்யா.
ஆ Coffee குஷி இறங்குங்க.
How are you?
ஆறு ஆ நீங்களா? அதுக்காண்டி அப்பா விட்டுட்டு போறேரா? கோட்டல்
Mojito நாங்கள் எடுத்த ஃப்ளவர் என்ன?
என்ன ஃப்ளவர் மணி தெரியல, நல்லா இருக்கு.
மென்ட் மென்ட் மென்ட்.
ஆ வேண்ட
ம் எங்கே எங்கள் டீம் வருதா? ஆக்கில் பாருங்களேன், இன்னும் வரல.
அப்பா போட்டோ வீடியோ எடுத்து வர மாட்டாங்க போல. இது கூலெல்லாம் வாங்கிடும்.
ரைட், அதில் கொண்டு கொடுப்போம். அப்போ பாருங்க நாங்கள் என்ன செய்யறேன்னு வந்து ஏதோ கதைக்கிறாங்க. என்ன விளங்க.
ஏதோ பார்த்து காட்டுறாங்க மூணு பேரும்.
ம்
அவர் நடுவில் இருக்கிற பாத்தீங்களா? வீடியோ எடுத்துட்டு பார்த்துட்டு இருக்காங்களோ?
ஓ மென்ட் நல்லா இருக்குண்ணடா. ஓகே. ஓ பீச்சிலேருந்து பீச்சிலேருந்து மெ அங்கே பாருங்க மாமா, கவி மாமா பாருங்க.
நல்லா இருக்குல்ல? பெரிய கடையில போட்டு
ஆ ஓகே, முல்லைத்தீவு பீச் நல்லா கிளியராகவும் நீட்டாகவும் இருக்குது. எவ்வளோ வாட்டி இதெல்லாம் குந்தெல்லாம் கட்டி என்ன நீட்டாக செஞ்சுருக்காங்க. முன்னுக்கு சாப்பாட்டு கடையா. ம் ரித்திக்கு ரித்திக்கு ஜூஸை வாங்கி கொடுக்க ரித்திக் ஒழுங்கு கொண்டு வச்சுட்டு வந்திருக்கான் பாரு ஜூஸை. அவனோட அம்மாவோட ஜூஸை கொண்டு அங்கே வச்சுட்டு வந்திருக்கான். குழப்படிடா அவன்.
இங்க பாருங்க ரித்தி. ஓ புத்தா புத்தா ரித்திக் இங்க பாருங்க. அம்மாவோட போறீங்களா? ரத்தினாபுரம் போறீங்களா? ரித்திக்கடை சார். ஆ போவோம் போவோம் போவோம். இந்த ஆச்சியோட போறேன் தண்ணி பார்க்க. ரித்திக்கடை சார் இவங்க எல்லாம் வந்திருக்காங்க. ரித்திக் எங்க போறீங்க? ஆ போய் போங்க, போயிட்டு வாங்க. வா, போய் விளையாடுங்க. ஆ குடங்கா? ஆ அது பொம்மை குடங்கு, பொம்மை குடங்கு. எடு இது கூடங்க. போய் அச்சா அவ்வா கொடுத்துட்டு வாங்க. பாவம் அவ்வா கொடுத்து விடுங்க. குரங்கனாலே பாயம். ஓ அவ்வா கொடுத்து விடுங்க. அவ்வா கொடுங்களேன்.
ஆ அங்க விளையாட வரட்டா? மெதுவாரணும். Good good right. இதால இதால இதுக்குள்ள சரகேஸ். ஆ இருங்க. ஆ ஹலோ. ஆ இறங்குங்களேன் ஐயா, யாருங்க இதுக்குள்ள விழுங்க. இந்த ஆ ம் சறுக்குங்க, போய் சறுக்குங்க, சறுக்கு விளையாடுங்களேன்.
அம்மா அங்க போங்க.
ஆ சறுக்குங்க, அப்ப வேறுங்க.
அம்மா தம்பி ஏறிதே.
தம்பி யாருட்டு நீங்களும் மாதிரி விளையாடுங்க.
அம்மா தம்பி
தம்பி பாவம் தானே, நீங்க ஏறுங்களேன், நீங்களும் மாதிரி விளையாடுங்க. ஆ ரைட் ரைட். ஆ நீங்க சறுக்குங்க பாபம். ஆ அம்மா தானே வரேன். ஆ அம்மா பிடிக்கிற சறுக்குங்க. இருங்க இருங்களா ரித்திக், அங்க போக கூடாது, அங்க போக கூடாது. இதால சறுக்குங்க பாப்போம். ரெடி ஒன். கீழே இருங்க, கீழே இருங்க, இருங்க. ஆ அப்படியே இருங்க. கீழே கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
உடஞ்சு போயிது.
ஆ சூ வாவ் குட் பாய். அவனுக்கு அவனுக்கா மெதுவா போகணும். ஆ ஓ மெதுவா போகணும், மெதுவா மெதுவா. அக்கா அக்கா. ஆ நீங்க போங்க, மெதுவா போங்க, மெதுவா மெதுவா இருங்க முதல். ரைட் ஓகே வாங்க. வா வச்சா பிள்ளை. ம் என்னய்யா பாவம். ம் கோடங்கு பாவம் என்ன. ம் மெதுவா மெதுவா. ரித்திக் சொல்லுங்க. ஆ ஆட்டி விட்டு இஞ்சி பாருங்க. என்ன பார்க்க வந்துக்கிறீங்க?
நான் மாட்டிக்கிட்டேன்.
மாட்டிக்கிட்டீங்களா? இங்க அப்பா வந்துட்டு ஓடியாங்க ஓடியாங்க. இதை யாரு பார்க்க யார் கூட்டிட்டு வந்தது ரித்திக்க? ஆ ரித்திக் அந்த அப்பா பிடிச்சிட்டு போய் நான் வாங்கன்னு சொன்னான். இங்கே அவர் அதை விட்டு இறங்க மாட்டேரா. என்ன செய்யறது, நாங்க போக போறோம். ரித்திக் நான் போயிட்டு வரேன். ரித்திக் பாய். இல்லை வரேன் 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 இருங்க. யானைகள் குதிரைகள் என்றா காணும் ஆளுக்கு வலிக்கிற போறோம்.
ரைட், நாங்கள் முல்லைத்தீவு ஏஜி ஆஃபீஸுக்கு வந்தோம். எங்களோட மகேந்திராக்கு நம்பர் பிளேட் இருக்கிறதுக்கு எடுத்துட்டோம். மகேந்திரா எடுத்து ஒன்றரை வருஷம் இன்றைக்கு தான் எங்களுக்கு நம்பர் பிளேட் வந்திருக்கு. எடுத்துட்டேன். நன்றி. இதை எடுக்கிறதுக்கு தான் அங்கேருந்து மல்லாய இங்கே முல்லைத்தீவு வந்தான், எடுத்துட்டேன். அப்படியே முல்லைத்தீவில் உள்ள சின்ன சின்ன இடங்களையும் பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்திருக்கேன். ரைட்,
சரி, அப்ப வேற என்ன முல்லைத்தீவுல பாக்க இருக்கு?
வேறு என்ன பீச் பார்த்துட்டோம்.
ஆ
முல்லைத்தீவில் இப்போ டூரிஸ்ட் பிளேஸாக வந்திருந்தா வந்து கன்னடம் பார்க்கலாம். கன்னடங்கள் இருக்குது இங்கே ஃபுல்லாக.
இருக்கா?
ஓ ஃபுல்லாக பீச் கோட்டை, பீச் கோட்டல் அதுகளெல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஆ
நாங்கள் இப்போ அதுக்கண்டு வரையிலையே.
ஓ
இப்போ எங்களை இப்போ நம்ம பிளேட் எடுக்க வந்தோம், கச்சேரிக்கு வந்தோம்.
ம்
கச்சேரிக்கு வார நேரம் பிரேசவையா ஓ பிரேச என்ன வார நேரம் அதை பார்த்துட்டு போகிறோம்.
ஆ ஏஜி ஆஃபீஸப்பா.
ஏஜேபிஸ் ஏஜேபிஸுக்கு வந்தோம். வந்து எங்களோட ஏஜேபிஸ் வேலையை முடிச்சுட்டு வார நேரம் அந்த தெரிந்த இப்போ முல்லைத்தீவுக்கு வந்தால் எந்தெந்த இடங்களுக்கு வந்தால் பிரியோசனமாக இருக்கும், எந்தெந்த இடத்த பார்த்தா பிரியோசனமாக இருக்கும், அந்த இடத்த தான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன்.
ஆ ம் ஆ ம்
அதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் பாருங்க.
ஆ இங்கெல்லாம் கடல் சி குளமா?
அது இது ஓ குளம், குளம் இல்லை, தொடுவா தொடுவா.
இது குளம், இஞ்சாலையும் குளம். தொடுவா.
இது இப்படியே போய் கடலோட இணை சங்கமமாகும்.
சரி. ஆ சங்கமமாகும். வரலாறு பாடம் படிச்சிருக்கிறீங்க.
மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், அப்படி போய் சங்கமமாகும்.
ஓகே,
ஒரு வடியான பிரதேசம்தான் ஆக்கிட்டாங்க உண்மையிலே.
வடிவான பிரதேசமா ஆயிட்டாங்க.
முதல்ல இந்த முல்லைத்தீவு இப்போ இல்லை. பாருங்க எவ்வளோ பெரிய பெரிய வீடுகளெல்லாம் கட்டி சும்மா நீட்டான ரோட்டெல்லாம் நல்ல நீட்டான ரோடு தான்.
ஓ எப்படி இருக்கு?
கார்பெட் ரோட்டெல்லாம் அடித்து நீட்டாகவே இருக்குது.
ம்
பரவாயில்ல, சந்தோஷமா இருக்குது.
ம்
முல்லைத்தீவை பார்க்கவே சந்தோஷமா இருக்குது. முதல் ஒரு காலத்தில் சொல்லுவாங்க முல்லைத்தீவு காடு, kilinochchi காடுண்டு.
ஏன்னா இப்போ ரெண்டு
இப்போ kilinochchi முல்லைத்தீவு சிட்டி.
ம்
ஓ முதல் சொல்லுவாங்க காடு காடு காடுண்டு. இப்போ இப்போ எல்லாம் இல்லை, காடுன்னு சொல்கிற அளவுக்கு இல்லை.
இப்போ அப்படி இல்லை.
ஏன்னா எல்லாம் டெவலப் ஆகி நீட்டாக வந்துட்டு. முல்லைத்தீவுக்கு சரி, கிளிநொச்சியும் சரி நீட்டாக வந்துட்டு.
ம்
ரைட், நாங்கள் இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சு வீட்டை போவோம்.
நெக்ஸ்ட்.
மிளகாய் ரைட், ஓகே.
சரி, ஓகே.
நல்ல கிழங்கா எவ்வளவு?
அஞ்சு நூறுரூவா.
அஞ்சு.
அஞ்சு நூறுரூவா. சரி, அஞ்சு கிழங்கு தாங்க.
கச்சான் இருக்கு, சோளம் இருக்கு.
அவிச்ச கச்சான் இருக்கா? அவிச்ச கச்சான் எவ்வளவு?
பேக் நூறுரூவா.
ரெண்டு பேக் தாங்க.
கச்சான் இருக்கு, சோழன் இருக்கு, எல்லாம் இருக்கு. வாங்கல நான் சாப்பிடுங்க.
மரக்கிழங்கு இருக்கு.
இல்லைங்க, சைட் பண்ணி வரோம்.
பனங்கிழங்கு இருக்கு.
விடுங்க, சைட் பண்ணி வரோம். எங்களை பார்த்து நிற்கிறாங்களா? ரைட், நாங்கள் இப்போ கச்சானும் சோழனும் பனங்கிழங்கு வாங்குறதுக்கு வந்திருக்கோம். அண்ணா சோளம் நல்லா பிஞ்சு சோளம். நான் பாப்பா கத்துறங்க.
இஞ்சில் இது கிழங்கு அந்த இருக்கு சோளம்.
இது பனங்கிழங்கு. ரைட், அவிச்ச சோளம்.
எவ்வளோ அக்கா?
தரமா இருக்கா?
ஓ நல்லா இருக்கு. இதுதான் சோழன்.
முந்நூற்றி ஐம்பது ரூபா பேக்கு.
எவ்வளோ எவ்வளோ?
ஒரு பேக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா, நூறுரூவா.
ஒன்று நூறுரூவாயா? என்னக்கா சரியான விலையா இருக்குது.
என்ன காண்டா என்ன பிள்ளைகள் இப்போ சோழன் இல்லை பிள்ளை, நீங்கள் கேட்குற அளவுக்கு.
சோழன் விலை, சோழன் விலை. அக்கா இது என்ன பாலம் அக்கா? இந்த பாலம் வட்டுவால்.
துவால் பாலம், துவால்
வட்டுவால் பாலம்.
வட்டுவால் பாலத்தை வாழ்க்கையிலேயே யாரும் சன மறக்கல அதானக்கா?
பாலம் நந்திக்கிற கலப்பு தான்.
நந்தி கடற் கலப்பு எனக்கா? இதுக்குள்ளால தான் நாங்கள் வந்தோம் அக்கா.
எங்க கடைசி சண்டை
இந்த துண்டால தான் வந்தோம். இந்த வீடு இருக்கு, இந்த துண்டால தான் வந்தோம்.
அதெல்லாம் வேற ஒன்று வேறு ஏதாவது வரி.
ஆ ஓ தம்பி, கடைசி சண்டை முடிவை இந்த இந்த வீடு இருக்கு, இந்த துண்டால இப்படியே வந்து இதுக்குள்ளால அப்படியே போனோம்.
கடைசி நேரம்
இந்த ரோட்டால போய் அதில் ஒரு ஸ்கூல் ஒன்று.
அதான் எங்களோட கடைசி இடம்.
ம் எவ்வளோ பேர் இதுக்குள்ளே செத்துருக்காங்க எனக்கா?
இடம்
சிக்.
இதை முந்தைக்கு பாருங்க, அப்படி வாழ்க்கையே பாருங்க, இப்படி நிற்கிறோம்.
ம்
கச்சானை காட்டுங்க, எடுங்க.
கச்சான் நல்ல கச்சான்
தரமான கச்சான். நந்திக்கடை கலப்புக்கு வந்தால் கச்சான், இளநீ, சோழன் சீசனு சீசன் வச்சிருப்போம்.
சோழன் இருக்கு எனக்கா?
எங்கள் அக்காவுக்கு இது ஒரு பிள்ளை இங்கே செல்வடிச்சு இப்போ ரெண்டு வருஷம்.
இது இல்லையா?
ம் இடத்துலேருந்து இருநூறு மீட்டர் படிக்காமல் கிடந்த ஒரு செல் ஒன்று படிச்சு மகன் பதினாலு வயசு ரெண்டு ஹாஸ்பிட்டல் போட்டு கதைக்கிற கதைக்கீழ அது அதில் விடுங்க.
இருநூறு மீட்டர் எனக்கா? ஆ மகன் எனக்கா? சரி, அதெல்லாம் காய்ச்சா கவலை எனக்கா. அதை விடுவோம், அதை விடுவோம். ரைட், ஓகேக்கா. எவ்வளோக்கா?
நீங்கள் வாங்க எடுங்க. கச்சானும் கிழங்கும் சோழன்.
ஓ
சோழன் எத்தனை எவ்வளோ
டேய் பைசன் சோழன் சோழன் அவன் சோழன். ஆ அக்கா ஒரு நாலு சோழன் தாங்கக்கா. ரைட்.
இதுதான் புதுக்குடியிருப்பு டவுன். ஆனால் கடையில் பார்த்தீங்களாப்பா, kilinochchi கடையில் விட கொஞ்சம் கூட
புதுக்குடியிருப்பு டவுன். ஆ kilinochchi கடையை விட நல்ல டவுன் ஹால் கூட மாதிரி நல்ல பெரிய இடமும் ரோட்டும் நல்லா இருக்குண்ணே.
இங்கே வருங்க. ஓ பார்த்தீங்களா கடையில் சுற்றி கடை தான்.
ம் பெரிய கடையில் தான் எல்லாமே நல்ல உடுப்பெல்லாம் இருக்கு பாருங்க.
ம் ம் பார்த்துட்டு போவோம்.
விலை கூடயா? ஓ இங்கே ஓ இங்கே விலை குறைவு உடுப்பு.
குறைவா
என்ன தெரியல கஜினி. இஞ்சால ஓ இஞ்சால விஸ்வமடுலாம் எல்லா உடுப்பு விலை குறைவு, சரியான விலை குறைவு.
வடிவான சட்டையில் எல்லாம் இருக்கப்பா, விலை குறைவு. ம் ஓகே, இன்னைக்கு ஃபுல்லாக பார்த்து ஜெய ஜெய முனாக்கு ஜெய ஜெய. ரித்திக் ரித்திக் ரித்திக், இங்க பாருங்களேன் அம்மாவை.
ஆ
விளையாடுறான்ப்பா. ஆ என்ன செய்யற என்ன செய்யற? அவர் படுக்கிறாரா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்பர் பிளேட் எடுக்கிற சாரில் நாங்கள் அப்படியே போய் முல்லைத்தீவு கடலையும் பார்த்துட்டு வந்துட்டோம். போன டைம் வந்து வெயில், அதனால் நிறைய நேரம் நிற்கலாது, அதெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். இனி அப்படியே வந்து வீடியோ முடிச்சுக்கணும்.
ம் ஆ
ஓகே, சொல்லுங்கப்பா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ம் ம்
புதுசாக எங்களோட சேனலை பார்க்குற எல்லாரும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ம் ஆ
ஓகே, இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் நாங்கள் P K R family.
P K R family.
Okay, bye.
Bye bye சொல்லிடுங்க.